வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். குடும்பத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதை சில கருத்துக்கள். குடும்பத் தலைவரின் வருமானம் குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவருக்கும் வந்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற வருமானம் ஏற்படும் நம் ஸ்ரீ அன்னையை வழிபடும் பொழுதும். குடும்பத்தில் எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடும் போதே அந்த கஷ்டங்கள் நீங்கும், உபரி வருமானம் பெருகும். குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவரும் தலைவருக்கு உரிய பொறுப்புணர்ச்சியை ஏற்றுக்கொண்டது போல் குடும்பம் உயர்ந்துவிடும். ஒரு குடும்பத்தில் நான்கு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அதில் ஒரு குழந்தைக்கு மட்டும் குடும்ப பொறுப்பு இருக்கும். தான் தந்தை கஷ்டப்படுறாங்க, தாய் கஷ்டப்படுறாங்க, நம்ம உழைக்கணுன்ட்டு. மீதி ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து அந்த கஷ்டமே தெரியாது. ஏதோ காசு வருது, நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், ஜாலியாக இருக்கிறோம், நல்ல மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிது அப்படி என்ற பொறுப்பு உணர்வு இல்லாமல் குழந்தைகள் இருப்பதனால் குல குடும்பம் வந்து வளர்ச்சி அடையாது, பொருளாதார நிலை வந்து உயராது. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கும் அந்த கஷ்டத்தை உணர்ந்து குழந்தைங்க உணரும்படி செஞ்சு அந்த குழந்தைகளுக்கு அந்த பொறுப்புணர்வு வந்தாவே போதுங்க, குடும்பம் வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தில் வளர்ச்சி வந்துடும். வாழ்வில் ஒரு முறை வரும் பெரு நிறைவே அன்றாட நிகழ்ச்சியாகி அதற்குரிய சிறப்புகளை சேர்க்கும். வாழ்வில் வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கே நாம் உந்தி தள்ளப்படுவோம். ஒவ்வொரு நிகழ்வுகளும் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய பொருளாதாரமும் சரி, குடும்பத்தின் வளர்ச்சியும் சரி, அதை பொறுத்து தான் இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க நான்கு பேரும் உழைத்து சம்பாதித்தா அந்த பொருளாதார நிலை எந்த அளவுக்கு உயரும். ஒற்றுமையாக இருந்தால் அதை விட லாபம் வேறு எதுவும் இல்லை. அன்றாட சாப்பாடு விசேஷ தின விருந்தாக மாறும். உடுத்தும் உடையெல்லாம் உயர்ந்த உடையாகும். தினமும் பட்டு உடுத்துவது போலாகும். ஒரு நாள் ஒரு சனமானாலும் சனமானாலும் தோன்றும் அளவிற்கு உள்ளம் பூரிக்கும். நமக்கு முக்கியத்துவம் வந்துவிட்டது. முக்கியமானவர்களை தொடர்ந்து சந்திக்கும் சந்தர்ப்பங்கள் வந்தபடி இருக்கும். சில்லறையை எடுத்த கை நிறை நிறைய பவுன் காசை எடுக்கும். சில்லறையாக நம்ம எடுக்கிறோம், ஆனால் அதே ஒரு சமயம் வந்து பவுனு பொண்ணு காசாக வந்து அது மாறும். நம்ம அதை எடுக்கிற அளவுக்கு நம்ம பொருளாதார நிலை உயரும்.
நம்மவர் அந்யோன் அந்யோன்யமாக அளவலாவி மகிழ்வர். வீடு திரு மாளிகையாக காட்சி தரும். அதாவது குழந்தைகள் வந்து குடும்ப சூழ்நிலை உண சூழ்நிலையை உணர்ந்து உழைப்பதனால் கண்ணில் படுபவரெல்லாம் காட்சிக்கு இனிமையாக இருப்பார். நினைத்ததை மற்றவர் நிறைவேற்றுவார்கள். உத்தரவு ஒளிபரப்பிய சட்டமாகும். எப்பவுமே அவங்க ஒருத்தர் வந்து முகத்தில் வந்து சோகத்தை காண்பிக்கக்கூடாது. சோகமே இருந்தால் கூட நிறைய பேர் வந்து வெளியில் வந்து முகமலர்ச்சியோடு இருப்பாங்க. நம்ம மொ உடம்புல சரி மனசில் சரி சோகம் இருந்தால் நம்மளுடைய உடல்நிலையும் சேர்ந்து பாதிக்கும். சோகம் இருந்தாலும் அதை நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செஞ்சுட்டு முக மலர்ச்சியோட மன மனதில் உள்ள துன்பத்தை இறக்கிவிட்டு நீங்கள் சாதாரணமாக இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களுக்குள் இருந்த சோகமும் விலகும். எண்ணம் இலக்கியமாகும், லட்சியம் தன்னிறைவு பெறும். நம்ம சோகத்தில் நம் முகம் இருந்தால் நமக்கு நடப்பது எல்லாமே சோகமாக தான் நடக்கும். அதனால தான் சொல்லுவாங்க எப்பவுமே புன்முறுவல். சிலவங்க சொல்லுவாங்க, இவங்க எவ்வளோ சிரித்த மூஞ்சா இருக்காங்க, பார்க்குறதுக்கே ஒரு அழகு அப்படின்வாங்க. சிலர் மூஞ்ச உருன்னு வச்சிட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க முகத்தில் கவலை இருக்கும். இவங்க எப்போ பாரு ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க, கல கவலை தோய்ந்த முகத்தோடு கஷ்டமாக இருக்கு அவங்கள பார்க்கவே என்று சொல்பவரும் உண்டு. கவலை யாருக்கு தாங்க இல்லை? உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களுக்கும் கவலை இருக்க தான் செய்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் கவலை இருக்கிறது. நீங்கள்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்ததும் அந்த கவலையை அவங்க திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சி விட்டு நீங்கள் முகமலர்ச்சியோடு இருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை பனி போல் விலகுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். உங்களுக்குரிய பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். அன்பர்கள் அனைவரும் உங்களுடைய கேள்வியை தயவுசெய்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்ள மாட்டேன். அதனால் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதற்குரிய பதில் வந்து நான் கமெண்ட்டில் போடுவேன். இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த பதிவில் விரிவாக அதற்குரிய பதில் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் தயவுசெய்து உங்கள் பிரச்சனையை கமெண்ட்டில் தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை நாம் பார்க்கலாம். நன்றி.